ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒயிட் கீ rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு குழுக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டாரு, முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு dish, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செஞ்சு பாருங்கள். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு நான் அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ். அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, மீடியமாக வதங்கினா போதும். ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான காரம் வேணும்ல, அதுக்கு நம்ம பச்சை மிளகா வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுற வீடியோவை எடுக்கலை, நான் மறந்துட்டேன். ஸோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இதை மூடி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை பொறுமையாக நிதானமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ பச்சரிசியும் கால் கிலோ பாசுமதி அரிசியும் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அது சேர்த்துக்கோங்க. அரிசி போடும்போது பார்த்து போடுங்க, ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும், கை மேலே தண்ணி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து போடுங்க. ஸோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மீடியம்லேயே இருக்கட்டும். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கும். கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஓரளவுக்கு வெந்துட்டு இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம பிரியாணி தம் போடுற மாதிரி சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் விடலாம் நம்ம. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கீ rice ரெடி. ஸோ இந்த சூப்பரான கீ ரைஸோட அருமையான நாட்டுக்கோழி குழம்போட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இந்த rice. ரொம்ப ஈஸியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you and bye.